இனிப்பு வகைகளில் நம் பாரம்பரியமாக சேர்க்கப்படும் ஒரு முக்கிய மூலிகை கற்பூரம். உணவில் பயன்படுத்தப்படும் கற்பூரம் மருத்துவ குணங்களை கொண்டது. இனிப்புகளில் கற்பூரத்தை சேர்ப்பதால் சுவையும் நறுமணமும் அதிகரிக்கிறது. பல பாரம்பரிய இனிப்புகள், குறிப்பாக மைசூர் பாக்கு, தீனி மிட்டாய் போன்றவற்றில் உணவு கற்பூரம் அவசியம் சேர்க்கப்படுகிறது. உணவு கற்பூரம் சிறந்த சுவை சேர்க்கை மட்டுமல்ல, உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உணவு கற்பூரம் நிம்மதியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. மேலும் ஜீரண செயல்முறையை மேம்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அதனால் இனிப்புகளை நுகரும் போது ஜீரண சிக்கல்களை தவிர்க்க உதவியாக இருக்கிறது. பாரம்பரிய இந்திய இனிப்புகளில் சிறிதளவு உணவு கற்பூரம் சேர்ப்பது வழக்கமாகும். உணவு கற்பூரம் இனிப்புகளில் சேர்ப்பதன் மூலம் தனித்துவமான வாசனையும் சுவையையும் பெறலாம். உணவு கற்பூரத்தில் ஜீரணத்தை மேம்படுத்தும், நிம்மதியை ஏற்படுத்தும் தன்மை உள்ளது. இது உடலில் வெப்பத்தை சமநிலைப்படுத்தி சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். அதனால் கற்பூரம் சேர்க்கப்பட்ட இனிப்புகள் நம் ஆரோக்கியத்திற்கு ஒற்றுமையாக அமைகின்றன. எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டும். உணவு கற்பூரத்தை சிறிதளவாகவே சேர்க்க வேண்டும். அதிகமாக சேர்ப்பது உடல் நலத்திற்கு பாதிப்பாக இருக்கலாம். மொத்தத்தில் சுவை, வாசனை மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட உணவு கற்பூரம் நம் பாரம்பரிய இனிப்புகளில் ஒரு சிறப்பாக விளங்குகிறது. இனிப்பு கற்பூரம் உணவில் சேர்ப்பதற்கான முக்கிய காரணம். இனிப்பு கற்பூரத்தில் தமிழக சமையலில் பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் ஒரு செயல்பாடு உள்ளது. உணவின் மணத்தை கூட்டுதல். இனிப்பு கற்பூரம் உணவிற்கு ஒரு தனித்துவமான வசீகரமான மணத்தை தரும். இது குறிப்பாக கேசரி, சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்பு வகைகளின் சுவையை உயர்த்துகிறது. இதனால்தான் சர்க்கரையுடன் இதனையும் சேர்த்து கொள்கிறார்கள். ஆரோக்கிய நன்மைகள். இனிப்பு கற்பூரம் மருத்துவ குணங்கள் கொண்டது. இது செரிமானத்தை மேம்படுத்துவதுடன் உஷ்ணத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. பொதுவாக கடவுளுக்கு படைக்கும் உணவுகளிடம் இனிப்பு கற்பூரம் கழிப்பதுண்டு. முக்கியமாக சிவபெருமானுக்கு வழங்கும் பிரசாதங்களில் சமையல் கற்பூரம் கலக்கப்படுகிறது. நன்னிலையை கடைபிடிக்க உதவுதல். கற்பூரம் உணவில் சேர்ப்பதால் கிருமி நாசினி பண்புகள் உருவாகி உணவின் சுத்தத்தை பாதுகாக்கிறது. இனிப்பு கற்பூரம் மிகவும் குறைந்த அளவிலேயே பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் இது சுவையும் ஆரோக்கியமும் வழங்கும்.